டெல்லி தமிழ்ச்சங்கத்தினுடைய பெரியோர்கள் அனைவருக்கும், உறுப்பினர்கள் அனைவருக்கும், மிக அற்புதமாக இந்த பட்டிமன்றத்தை எடுத்து சொல்லக்கூடிய எங்களுடைய அருமை மிகுந்த நடுவர் அவர்களுக்கும், உண்மையை உணர்ந்த எனது அணி பேச்சாளர் அவர்களுக்கும், உண்மையை உணர்வதற்காக இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்திருக்கின்ற எதிரணி பேச்சாளர்களுக்கும்,
ஓஹோ, அதாவது தம்பி நாகமுத்து, இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறப்ப தெரியாது, அந்த மாதிரி இருக்கு இந்த பேச்சு.
மிக குறிப்பாக டெல்லி வாழ் தமிழ்ச்சங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.
தொடர்ந்து தலைப்புச் செய்திகள்.
எதிர்த்தரப்புல பேசிட்டு போனால என்னென்ன பேசிட்டு இருக்காரு பாருங்க.
உம்
டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு குடும்ப உறவாமா, அதனாலதான் இந்த சங்கம் ஏற்பட்டுச்சாமா, அதனாலதான் பட்டிமன்றம் இங்கெல்லாம் நடக்குதாமா. ஏங்க இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பொருளாதாரம் தேவைப்பட்டிருக்கு, அதுக்கு லோனோ லோனு தெரிஞ்சவனுக்கு அந்த வழியெல்லாம் தெரியும்.
நல்லா ஹாலை கட்டிட்டு வந்து உட்காந்து பேசிட்டு போற.
இதுல ஒரு பெரிய கண்டுபிடிப்பு வேற,
ஹேமந்த் கொஞ்சம் பின்னாடி வந்து பேசுங்கண்ணா, கிட்ட போனீங்கன்னா துப்பு துப்புன்னு. ஆ ஓகே.
ஒரு பெரிய கண்டுபிடிப்பு வேற எங்க அண்ணன் சொன்னாரு. அஞ்சரை பெட்டியில் ஐந்து பெட்டிகள், ஐந்து அறைகள் இருக்கின்றன.
இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லம்மா, நான் ஐம்பது நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ ஆமா, கடுகு மிளகு இந்த மஞ்சள் எல்லாம் தனி குடுத்தனமா இருந்துச்சாமா. அதுக்கப்புறம் ஒரு குழம்புல போட்டதுக்கு அப்புறமா கூட்டு குடும்பம் ஆச்சாமா. ஏங்க தனி குடுத்தனமா இருக்கட்டும் கூட்டு குடும்பமா இருக்கட்டும், அந்த மஞ்சளும் கடுகும் எதுவா இருந்தாலும் அது கிடைக்கிறதுக்கே பொருளாதாரம் தேவையில்லையாங்க.
போய் கேள, கூட்டு குடும்பமா இருக்கும், கால் கிலோ கடுகு கொடுங்கன்னு கேட்டு பாரு கும்பகோணத்துல போய்.
ஆனா இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன். நாங்க குடும்பத்துக்கே எதிரானவங்க எல்லாம் கிடையாது.
சொல்லுங்க.
குடும்பமே வேணாம்லாம் நாங்க சொல்லல. குடும்பம் வேண்டும், ஆனால் குடும்பம் உட்பட இந்த வாழ்க்கை முழுவதிலும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பொருளாதாரம் தான் வேண்டும்.
அருமை அருமை.
இங்க வெறும் அஞ்சு பைசா கூட பணம் இல்லாம வெறும் குடும்பத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை ஆடி பாடி தெரிஞ்சிட்டு இருக்க முடியுமா?
ம் ஓ ஆமா ஓ அப்படின்னு போயிடும் வாழ்க்கை.
வறுமைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு எங்க குடும்பத்துல தகப்பனை ஏன் பிறந்தாய் மகனேன்னு கேட்க வைக்கும், பெத்த புள்ள என்னை ஏன் பெற்றாய் அப்பான்னு கேட்க வைக்கும்.
ம்
என்னை ஏன் பெத்த, எனக்கு அவ்வளவு ஆசை இருக்கு, எனக்கு மகிழ்ச்சியே இல்ல, நான் தேவைப்பட்ட எனக்கு என்ன கேட்கிறேன்னா அதெல்லாம் என்னால வாங்கியே தர முடியலையே, என்னை ஏன் பெத்தன்னு இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு ஒரு பையன் கேட்கறான், ஒரு ஐபோன் ஒன்னால வாங்கி தர முடியலங்கிறான். அவர் சொல்றாரு, அது ஒரு லட்சம் ரூபாடா, இருக்கட்டும்ப்பா, ஒண்ணுதானே கேட்கறாங்கிறான். அந்த மனுஷன் ரத்த கண்ணீர் வச்சுட்டு அலையறான்.
அப்படி ரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய தாய்மார்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏங்க, ஒரு தாய் ஒரு பிள்ளைய கொல்லுவாளா? ஒரு தாய் தான் பெத்த பிள்ளைய கொல்லுவாளா? அதுக்கு ஏதாவது மனசு வருமா? அப்படி ஒரு வேளை நடந்துருச்சா நமக்கு எப்படி மனசெல்லாம் பதபதச்சு போகுது, ஐயோ இப்பேற்பட்ட சமூக கொடுமையா அப்படின்னா நம்ம யோசிக்கிறோமே. ஆனா தொடர்ந்து இந்த கதையை நம்ம கேட்டுக்கிட்டே தானே இருக்கோம். ஒரு தாய் தான் பெற்ற குழந்தையை கொல்லுவாள் எப்போது? அந்த குழந்தை பசியால் வாடும் பொழுது. அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சியே இல்லை, என்னிடம் பொருளாதாரமே இல்லைன்றப்போ. அண்ணா நீங்க சொன்னீங்க பாருங்க, ஏற்படுத்துற மகிழ்ச்சியாமா.
ம்
எப்படி வீட்டுக்காரர் குடிகாரன், ஆனா பிள்ளைங்க மட்டும் மூணு இருக்கு, பசி பஞ்சம், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஏற்படுத்துற மகிழ்ச்சி பாத்தீங்களா? கிடைச்சிருக்க வாச்சது இதுதான் சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட மகிழ்ச்சியை வச்சுட்டு என்னங்க பண்றது? அப்போ ஒரு தாய் முடிவெடுக்கிறா, தன்னோட குழந்தையும் கொன்னுட்டு கூட நானும் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன் நான் முடிவெடுக்கிறா. அப்போ நாம் தான் இங்கு உணர வேண்டும், பொருளாதாரம் இல்லை என்றால் வாழ்வில் மகிழ்ச்சி இல்லை, சிலருக்கு வாழ்க்கையே இல்லைங்க.
ஆ
பொருளாதாரம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. திருவள்ளுவர் தான் ஒரே வரியில சொன்னாரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகிய அங்கு. பொருள் இல்லைன்னா இந்த உலகமே உனக்கு இல்லடான்னு.
அத சொல்லு, பொருள் நல்லவரை பொருளாக செய்யும்.
ஆமா, இது குசேலனை எடுத்துக்கோங்க, இருபத்தி ஏழு பிள்ளைகள் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா வாழ வேண்டியதானே. எத்தனை குழந்தைகள், எத்தனை பேர் சந்தோஷமா வீட்டுல இருக்க வேண்டியதானே. ஆனா இல்ல, ஏன்? காசு இல்ல, அங்க சந்தோஷமே இல்ல. அப்புறம் கிருஷ்ண பரமாத்மா வராராமா, அப்புறமா பொருளாதாரத்துக்கு உதவுறாராமா, அப்புறம் தான் மகிழ்ச்சி பிறந்ததுன்னு இன்னைக்கு புற புராணம் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த சபையில நான் ஒரு கேள்வியை முன்வைக்கணும்னு நினைக்கிறேன்.
மெய்மா
உங்களால யாராவது ஒருத்தரால போய் ஆதரவற்றவங்க கிட்ட, அடிப்படை தேவைகளுக்காக தினமும் அன்றாடம் கடினமாக உழைக்கிறவங்க கிட்ட போய் பொருளாதாரம்னா முக்கியம் இல்லப்பா, குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட முடியுமா?
போடா பைத்தியம்.
பொருளாதாரம் முக்கியம் இல்லைன்னு யாரு தெரியுமா சொல்லுவா? இந்த உண்மை அண்ணா உங்களுக்கு நன்றாக தெரியும். பொருளாதாரம்லாம் முக்கியம் இல்ல, பணம்லாம் முக்கியம் இல்லைன்னு யாரு தெரியுமா சொல்லுவா? உண்மையில் அந்த பணத்தினுடைய சுகபோகங்களை எல்லாம் அனுபவித்தவர்கள் தான் சொல்லுவார்கள். அனுபவிக்காதவங்க கிட்ட அந்த வார்த்தையெல்லாம் போய் பேசிட்டு இருக்க முடியாது, அது மிகப்பெரிய அநியாயமாகிவிடும்.
உண்மை உண்மை. பணம் சம்பாதிச்சோம் எல்லாமே பணத்தினால சந்தோஷம் இல்லைம்மா. பணம் என்ன செய்ய போகுது அப்படின்னு பெஞ்சில் வந்து இறங்கி பேசுவார்.
சரி, இன்னைக்கு மனுஷ மனசுங்கிறது என்னைக்கும் பணத்தை மட்டும்தான் சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் வாலி பாடினாரு, காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கே அது தெரியும்னாரு. அந்த வரியில அது ஒரு வரி வருது பாருங்க, கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு. கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தாதான் கூட்டமே இருக்குமா உன் பின்னாடி. அந்த கூட்டம் வேற யாரும் கிடையாது, சொந்தக்காரன் கூட்டம். காசு இருந்தா மட்டும்தான் சொந்தக்காரன் கூட இருப்பான். இதை நீங்க ஒத்துக்கலைன்னா நான் ஒரே ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்றேங்க.
ம்
ஒரு நெருங்கிய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறீங்கன்னு வைங்க, சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போறீங்க, ஒரு ரூபா மொய் எழுதாம உங்களால வெளியே வந்துட முடியுமா?
சரி. ம்
மொய் எழுதாம உங்களால வந்துட முடியுமான்னு கேக்குறேன். நீங்க சொல்லலாம், நான் மனசார வாழ்த்திட்டு போலான்னு வந்தேன் சார். ஓ மனசாடுறதுக்கு நீ வாழ்த்திட்டு போ, ஏன் மனசாடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மொய் எழுதிட்டு போன்னு அவன் கேட்பான்.
அன்னைக்கு
ஓப்பனா கேட்கறானோ இல்லையோ ஊரெல்லாம் பத்தி வைப்பான்.
உண்மைதான். அன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு இல்லைங்க பர்ஸ் கொண்டு வரலங்கிற கியூஆர் கோடு இருக்கு ஜிபே பண்ணுங்கிறான். என்னடா இப்படி ஆயிட்டீங்க எல்லாம்னு அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க மொய் வாங்குறதுல.
அதான் கண்ணதாசன் பாடினாரு, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் குடும்பத்திலேன்னு கேட்டாரு கண்ணதாசன்.
சார்
சரி, இதுல போதுமான அளவுக்கு மட்டும் நமக்கு பணம் இருந்தா போதும், தேவைக்கு அதிகமா நீங்க வந்து பணம் சேர்க்கறதா நாங்க தப்புன்னு சொல்றோம், நீங்க பணத்தை சேர்க்கறதால வாழ்க்கையே நீங்க வாழ்றது கிடையாது அப்படிலாம் பேசுறாங்கல்ல.
ம்
சரி, தேவையானது அடிப்படை தேவைன்னா என்னன்னு சொல்றோம் நம்ம, உணவு, உடை, உறைவிடம். இந்த ரெண்டு பேரை பாருங்க, அதெல்லாமே இருக்குதானே, பார்த்தாலே தெரியும்ல.
ஆமா
இந்த ரெண்டு பேரை தான் நிச்சயமா அதெல்லாம் இருக்கு.
ஆமா.
இந்த பட்டிமன்றத்துக்கான பேமெண்ட்டை அப்படியே எங்க எதிரணிக்கு எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருங்க, நாங்க ரெண்டு பங்கா போட்டு போய்கிட்டே இருப்போம். சரிங்களா?
இங்க வாருமா, உன்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, நீ பொருளாதாரத்துக்காக பேச வந்திருக்க. இவனுக்கு குடும்பம் என்ன இல்லம்மா, அதுக்காக அவன் குடும்பம் முக்கியம்னு பேச வந்திருக்கேன். மறுபடியும் ரெண்டு பேரும் ஆதரவு தரதா இருந்தாங்க, நீ களைச்சு விட்றாத.
அதே தான் நானும் சொல்றேன், குடும்பம் இன்னைக்கு உருவாகணும்னா கூட பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். இதை நான் கூட சொல்லலைங்க.
அப்படிலாம் இல்லாம கோவிட் டைம்ல குடும்பம் உருவாச்சு, பொருளாதாரமே தேவைப்படலையே.
அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு படுற பாட யோசிச்சு பாத்தீங்களா?
அது வேணா உண்மைதான்.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தமிழ் வாழ்க்கைக்கே இன்னைக்கு உலகத்துக்கான தமிழ் மரபுக்கான வாழ்க்கைக்கு இலக்கண முகத்து தொல்காப்பியர் பேசுறாரு. தலைவன் தலைவி களவு வாழ்க்கையில இருக்காங்க. களவு வாழ்க்கைன்னா என்னது? காதல் வாழ்க்கை. சந்தோஷமா வாழணும்னு காதல் வயப்படுறாங்க. ஆனா திருமணம் பண்ணிக்க முன்னாடி தலைவன் சொல்றான், இல்ல இல்ல நம்ம திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னு சொல்றான். தலைவிக்கு ஒரே பயம். ஏன் ஏன் தலைவி பயப்படுறா, எதுக்காக நீ திருமணத்தை தள்ளி போடுற அப்படின்னா, ஒண்ணும் இல்லம்மா, இதுக்கு பேரு வரைவு கடாதல்னு பேரு. திருமணத்தை ஒத்தி வைக்கிறாங்க. நான் போய் இந்த குடும்பம் நன்றாக இருக்கணும்னா நான் போய் திரைக்கடலோடையும் திரவியம் தேடுன்ற மாதிரி நான் போய் நன்றாக பொருள் சேர்த்து வருகிறேன், அதற்கு பிற்பாடு நாம் திருமணம் செய்து கொள்வோம்னு அவன் சொல்றான். இதுதான் தொல்காப்பியர் பொருள்வையின் பிரிவுன்னு பேசுறார். ஆக அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் குடும்பம்னு ஒண்ணு உருவாகணும்னாலே நிச்சயமாக இங்கு பொருள் தேவைப்படுகிறது. அழகான அந்த வார்த்தையை பாருங்க, இழைத்த ஒன் பொருள்னு சொல்றாரு திரு தொல்காப்பியர். ஆனா இதே ஒன் பொருள்ன்ற வார்த்தைய திருவள்ளுவரும் சொல்றார். ஒன் பொருள் காழ்ப்பை இயற்றியாருக்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்குன்ற. நீங்க நல்லபடியா பொருள் சேர்த்துட்டீங்கன்னு வைங்க, அறம் இன்பம் இதெல்லாமே தானாவே வந்து சேருமாமா. இது இன்னொரு குறள்லயும் சொல்றாரு, அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்ன்றாரு திருவள்ளுவர்.
ஆ
நீங்க பொருள் மட்டும் சேர்த்தா போதும், மகிழ்ச்சிக்கு தேடி போகவே தேவையில்ல, தானாவே வந்து அமையுன்ற.
ம்
அண்ணா இன்னைக்கு வீட்டுல வேலைக்கு போகாம ஒரு பையன் இருக்கான்னு வைங்கண்ணா, அவனுக்கு அந்த குடும்பம், நீங்க சொல்ற அந்த மகத்தான குடும்பம் கொடுக்கிற பெயர் என்ன?
சரி.
உதவாக்கற. டீசெண்டா விஐபின்னு சொல்லுவாங்களாமா, உபயோகமற்றவன் சொல்றாங்க. பொருள் நீ சேர்க்கலன்னா உபயோகமற்றவனாக பார்க்கப்படுகிறாய். உன்னுடைய சொந்த குடும்பத்திலேயே உதவாக்கரன்ற பெயரோட தான் வாழணும். சரி, இன்னைக்கு பொருள் தான் வாழ்க்கையவே வழிநடத்தி செல்லக்கூடிய உந்து சக்தியாக இருக்கின்றது. ஒரு டிரைவிங் ஃபோர்ஸே இன்னைக்கு பொருளாதாரமாக மட்டும்தான் இருக்கின்றது.
ம்
வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்னு ஒண்ணு இருக்கு. நான் வருஷா வருஷம் பிறப்பிக்கிறாங்க. நான் வேர்ல்டு ஹாப்பினஸ்
இந்த மாதிரி ரிப்போர்ட் எவ்வளவு வேணா சொல்லுங்க, யாருக்கும் தெரியாது.
வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்னு ஒண்ணு இருக்கு.
டப்புன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கா போயிட்டோம் வச்சுங்களேன், நாமளும் அலர்ட் ஆயிடுவோம். அது ஒரு டெக்னிக், ஆனா அது உண்மையான ரிப்போர்ட் தான். சொல்லுமா?
அதுல மிக முக்கியமான ஃபேக்டர் என்ன தெரியுமா? இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சியை அளவிடுறதுக்கு மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்ன தெரியுமா?
ம்
தனி மனிதனுடைய வருமானம், ஜிடிபி பெர் கேபிட்டான்னு சொல்லுவாங்க. அவ பொருளாதாரம் என்பதுதான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கூட உந்து சக்தியாக இருக்கின்றது.
ம்
பினான்சியலி இண்டிபெண்டன்ஸ் நம்ம ஒரு வார்த்தையை சொல்றோம் பாருங்க.
ம்
அந்த பினான்சியலி இண்டிபெண்டன்ஸ், அதால கிடைக்கக்கூடிய மன நிறைவுக்கு வேற எதுங்க ஈடு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு காலத்துல பெண்கள் சம்பாதிக்கவே கூடாதீங்க, சம்பாதிக்கிறதுக்கு உரிமையே கிடையாது, பெண்கள் சம்பாதிக்க கூடாது.
ம்
அந்த காலத்தில் பெண் அடிமையாக இருந்தாள்.
ஆ
ஆனால் எப்போது ஒரு பெண்ணிற்கு பொருளாதார சுதந்திரம் என்பது கிடைத்ததோ அன்றுதான் அவள் விடுதலை அடைந்தாள்.
ஆஹா
அன்றுதான் அவளுடைய வாழ்வில் மகிழ்ச்சி பிறந்தது. ஆக பொருளாதாரம்ங்கிறது வாழ்க்கையில எப்பேற்பட்ட திருப்பு முனையை ஏற்படுத்துது நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்
இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல பொருள் தான் எல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க, குடும்பம் தான் குடும்பம் தான். குடும்பம் இல்லாம கூட ஒருத்தரால வாழ முடியுங்க. நிறைய பேர் அப்படி வெளியே வந்துட்டாங்க, குடும்பம் வேண்டாம்னு வெளியே வந்துட்டாங்க. ஆனா யாராவது ஒருத்தரால பொருளாதாரம் வேணாம்னு உங்களால வாழ்ந்து காட்டிட முடியுமா? ஆனா கனத்த மனத்தோட இந்த ஒரு விஷயத்தை பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க.
சமீபத்துல ஒரு விவாத நிகழ்ச்சியில கூட நீங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்
டிங்க் அப்படின்னு ஒரு வார்த்தை, டிங்க், D I N K,
என்னம்மா? D I N K, drink.
dink.
Drink இல்ல, ட்ரிங்க் இல்ல.
D I
நேர நேரத்தினுடைய அருமை கருதி நமக்கு தவறா தோணும், பட் ஆனா டிங்கு தான் அது.
D I N K, dual income no kids. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிப்போம், ஆனா குழந்தையே பெத்துக்க வேணாம்.
வேண்டாம்.
எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எந்த ஆதார் கார்டும் புதுசு புதுசா நமக்கு வேணாம், ரெண்டு ஆதார் கார்டு போதும், நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு இன்னைக்கு இன்றைய தலைமுறையினர் முடிவு எடுத்துட்டாங்க.
ம். அப்புறம் ரெண்டும் பைத்தியமா அலையும் கடைசியா.
நான் அதை ஒத்துக்கிறேன், அது ஒரு தவறான முடிவு தான். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எங்கள் அணியினர் முழுவதுமாக
ம். ஆமா, என்னைக்குமேமா ஒரு முடிவை நாம் தான் எடுக்க வேண்டுமே தவிர கேட்பதை வைத்தோ பேசுவதை வைத்தோ அடுத்தவர்கள் அழுத்தத்தை வைத்தோ எடுக்கிற முடிவு எப்பொழுதுமே தவறான முடிவாகத்தான் முடியும். அது சரியான முடிவு அல்ல.
சரி, இன்னைக்கு குடும்பமே வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குடும்பம் என்பது பாரமாக இங்க நிறைய பேரால பார்க்கப்படுதுன்னு தான் நான் இங்க சொல்ல வரேன்.
நீ குடும்பமே வேண்டாம்னா நாங்க மட்டும் ஏமா?
சரி, இப்ப சொல்றேன் sir, money is always ultimate.
என்னம்மா பயங்கரமா இருக்கே, ரிப்போர்ட்டுங்கிற, டிங்க்குங்கிற, மணி அல்டிமேட்டுங்கிற.
பணம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியில மிகப்பெரிய ஒரு அதிகார பரிமாணமா இருக்கு.
ம்.
பணத்தை ஒழித்து விட்டு நம்மளால மகிழ்ச்சி காண முடியவே இல்லை இன்னைக்கு.
முடியாது.
நீங்க உங்களால போய் ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய பெட்ரூம் சைஸ் நமக்கு தெரியும்ல, அந்த பெட்ரூமை ரெண்டு கூரா போடுங்க.
ம்.
அந்த ரெண்டு கூர்ல இந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் ஒரு பன்னெண்டு பேர் வாழ்ந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
எப்படிங்க சந்தோஷமா இருக்கும்? இல்ல அண்ணன் வந்து பேசிட்டு போறாரு, குடிசையில வாழ்றவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா, அப்பார்ட்மெண்ட்ல வாழ்றவங்களுக்கு சந்தோஷமே இல்லையா? இதை நீங்க போய் ஒரு தாராவி மாதிரியான சேரியில சொல்லிருவீங்களா?
அங்கெல்லாம் போய் சொல்ல வேண்டாம், அவனே அப்பார்ட்மெண்ட்ல தானே இருக்கான் கும்பகோணத்துல. பேச்சுக்கெல்லாம் சொல்றதாமா, சிரிச்சா எடுத்துக்கான.
இல்லைங்கண்ணா, வாதம் என வந்து விட்டால் ஆராய்ச்சியின்படி என்னுடைய வாதத்தை மிக அழுத்தமாக வைத்து வைப்பேன்.
பெய்யுங்கள், யாரும் கோபித்துக் கொள்ள போவதில்லை.
பணம் கிடைத்தது என்றால் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப கம்ஃபர்ட்டா மாறுங்க. பணம் கிடைத்தது என்றால் வாழ்க்கை எப்போதும் மிக லகுவாக மாறும் நமக்கு. ஒரு வீட்டுல வலியோட இருக்கிறவன் இருக்கான்னு வைங்க, இன்னொரு வீட்லயும் அதே வலியோட இருக்கான்.
ம்.
ஆனா பொருள் இருக்கிறவன், அதாவது காசு இருக்கிறவன் வலியை கொஞ்சம் இன்னும் கம்மியாக உணர்வான்.
ம்.
அந்த காசு அவனுக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கும் பாருங்க, வேற எதுவுமே அதை கொடுக்க. நீங்க உட்காந்துக்கிட்டே தத்துவம் பேசலாம், என்னென்ன பணத்தை விட பெரிய விஷயங்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இருக்குது. ம்.
ஆனா நடிகர் பார்த்திபன் ஒரே வரியில சொல்லுவாருன்னா, பணத்தை விட நிறைய விஷயம் இந்த உலகத்துல எவ்வளவோ இருக்கலாம், ஆனா அது எல்லாத்தையும் பணத்தாலதான் வாங்க முடியும்.
ஆ.
பணத்தால மட்டும்தான் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் வாங்க முடியும்.
ரொம்ப உண்மை.
நடைமுறையில் இதுதான் சாத்தியம். குடும்பம் உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டா கூட இருக்கலாம்.
பணம் இருந்தாதான் அவன் கல்யாணத்துக்கு சீரே வாங்க முடியும்டா நாகமுத்து. அவன் சொல்றான், அதெல்லாம் வேண்டாம், பொண்ணு போ.
அவன் எதற்கும் தயாராகிவிட்டான் டெல்லி மக்களே. ம்.
பிறரை மகிழ்வித்து மகிழ்தல் நம்ம கிட்ட ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க.
ஆ.
பிறருக்கு கொடுத்து நம்ம அதால மகிழ்ச்சி அடைகிறது. அப்படி நீங்க கொடுத்து மகிழணும்னா கூட உங்களுக்கு தேவை பொருளாதாரம் தான் சார்.
ம். ம்.
ஆக பொருளாதாரம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் உங்களுடைய கல்வி உயரும், வாழ்வாதாரம் உயரும். அந்த சொல்லை பாருங்கள், வாழ்வதற்கான ஆதாரமே பொருளாதாரமாகத்தான் இருக்கின்றது. ஆக வாழ்வாதாரம், கல்வி, மருத்துவம், உங்களுடைய வாழ்வு எல்லாம் உயர வேண்டுமானால், மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க வேண்டுமானால் இங்கு பொருள் மட்டும்தான் தேவையாக இருக்கின்றது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ம். ஆ. அருமை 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 அருமை.
நன்றி.